Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அபு அக்ரமின் நாட்குறிப்பு வெளியீடு கமாஸ் பொதுமக்கள் தளங்களை இராணுவமாக பயன்படுத்தியதாக சுட்டிக்காட்டு. உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதியை பாதிப்பு. காசா மறுகட்டமைப்பு நாங்கள் மீண்டும் கட்டியெழுப்புவோம், ஐநா அமைப்புகளும் இணைந்த முயற்சி. ஜூத தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த முடியா பாலஸ்தீனிய அரசு. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லை தீவிரம், பொருளாதார நிலை ஏற்பட்டு மாறுபாடு. பஷ்டூன்களை பாகிஸ்தான் ராணுவம் குறிவைத்து தாக்குகின்றது, கைபர் பக்துன்வா முதல்வர் சோகைல் அப்ரடி குற்றச்சாட்டு. வெனிசுலாவின் கார்டல் டி லால் சோலாசை பயங்கரவாத அமைப்பாக America அறிவிப்பு. கார்கிவ் பகுதியில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதல், மூன்று பேர் உயிரிழப்பு, பத்து பேர் காயம். காசாவில் நடத்திய ராணுவ நடவடிக்கையின் போது கமாஸ் படை தளபதி கலேட் அபு அக்ரம் என்பவரின் தனிப்பட்ட நாட்குறிப்பு மீட்கப்பட்டது என்று ஐ டி எஃப் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நாட்குறிப்பில் கமாஸ் அமைப்பு பொதுமக்களின் கட்டடங்களான பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஐநா சார்ந்த அமைப்புகளை ராணுவ திட்டங்களுக்கு முழு கருவியாக பயன்படுத்தியிருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. அபு அக்ரம் தனது நாட்குறிப்பில் குறிப்பிட்டுள்ளதாவது, கமாஸ் பள்ளி வளாகங்களை ராணுவ கட்டமைப்புகளுக்காக பயன்படுத்தி அந்த இடங்களில் சுரங்கங்கள் அல்லது சுரங்க வாயிற்குழி அமைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் மூலம் கமாஸ் கல்வி நிறுவல்களில் ராணுவ நடவடிக்கைகளை மறைத்து மக்களை இருமுக பயன்பாட்டிற்கு பயன்படுத்திக் கொண்டுள்ளார். நாங்கள் மருத்துவமனையிலிருந்து மின் கேபிளை எடுத்து அதை நமது தொழிற்காலத்திற்கு பயன்படுத்தும் வகையில் இணைத்தோம். மின் தடைய சக்தி குறைவாக இருப்பதால் அவர்கள் மருத்துவமனையில் இருந்து என்ஜினை கொண்டு அதனை இயக்கியதாகவும் மின்சக்தி சரியாக கிடைத்தது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கமாஸ் பொதுமக்கள் மருத்துவ அமைப்புகளை சுதேசி ராணுவ நடவடிக்கைகளுக்கான ஆதாரமாக பயன்படுத்தியுள்ள சான்றுகள் நாட்குறிப்பில் விளக்கமாக இடம்பெற்றுள்ளன. கமாஸ் ஐநா துணை அமைப்பான யு என் ஆர் டபிள்யூ ஏவில் இருந்து வளங்களை திருடியதாகவும், குறிப்பாக U N R W A கிளினிக்கிலிருந்து பேட்டரிகள் எடுத்தோம் என்று கூறியுள்ளார். நாட்குறிப்பில் இரண்டு நோக்கங்களை கொண்ட செயல்பாடுகள் நடைபெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று, பொதுமக்கள் இடங்களை ராணுவ தாக்குதலுக்காக பயன்படுத்துவது. இரண்டாவது, ஆன்மீக அல்லது சமூக அமைப்புகளை பயன்படுத்தி ராணுவ நடவடிக்கைகளை மறைமுகமாக மேற்கொள்வது ஆகும். இந்த வகையான படை பிரிவு நடவடிக்கைகள் ஐ டி எஃப் கண்ணிலிருந்து கமாஸ் சக்தியை ரகசியமாக பரப்பும் ஒரு மூலோபாயமாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் மற்றும் பாதுகாப்பு வலையமைப்புகள் விமர்சிக்கின்றனர். ஐ டி எஃப் இந்த நாட்குறிப்பை பற்றி வெளியிட்ட மீத தகவலை இறுதி நிரூபித்த சான்று என்று விளக்கி கமாஸ் பொதுமக்கள் கட்டடங்களை இராணுவமாக பயன்படுத்துவதில் உறுதிப்படுத்துகின்றது. சர்வதேச அமைப்புகள், மனித உரிமை ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதாவது, மனித காப்பு முறைகளை பயன்படுத்துதல் போன்ற குற்றச்சாட்டுகளில் கமாஸ் மீது கவலையை தெரிவித்துள்ளனர். அதே சமயம் கமாஸ் மற்றும் அதன் ஆதரவாளர்கள் இவ்வாறு பொதுமக்கள் சொத்துக்களை ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதாக கூறுவது இஸ்ரேலின் உத்தரவாத நிலைப்பாட்டை தடுமாறச் செய்யும் செயல் என்று பதிவிட்டுள்ளனர். கமாஸ் பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ள கட்டடங்களை ராணுவ தேவைகளுக்காக பயன்படுத்துவது அங்கிருந்த சிவில் மக்களுக்கு மிகப்பெரிய அபாயத்தை உருவாக்கும். பள்ளிகள், மருத்துவமனைகள் போன்ற இடங்கள் ஆபத்து மண்டலமாக மாறலாம் என்று விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பொதுமக்களிடங்களை ராணுவ நோக்கங்களுக்காக இரையாக்குதல் என்பது மனித உரிமைகள் சட்டங்கள் மற்றும் போர் சட்ட அடிப்படையில் மிக கடுமையான குற்றச்சாட்டுக்களை கிளப்பும். கமாஸ் இந்த செயல்திறனை ரகசியமாக நிறுவுவதற்காக அடிப்படை மனிதவள வசதிகளை பயன்படுத்துவது என்பது தந்திரமான போர் திட்டமிடல் ஒரு பகுதி என ஐ டி எஃப் சுட்டிக்காட்டுகின்றது. இதுபோன்ற சாட்சிய பொருட்கள் பிற நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் நோக்கத்தில் மேலோங்கிய விசாரணைகள், தண்டனை நடவடிக்கைகள் அல்லது சமாதான முறையை அமல்படுத்த அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அபு அக்ரமின் நாட்குறிப்பு மீட்பு கமாஸ் படைப்பிரிவின் பொதுமக்கள் இடங்களை இராணுவ இடங்களாக பயன்படுத்தியிருப்பதாக ஐ டி எஃப் கூறும் கடும் குற்றச்சாட்டுகளை ஆதரிக்கும் புதிய சான்றாக உள்ளன. அபு அக்ரமின் நாட்குறிப்பு மீட்பு கமாஸ் படைப்பிரிவின் பொதுமக்கள் இடங்களை இராணுவ இடங்களாக பயன்படுத்தியிருப்பதாக ஐ டி எஃப் கூறும் கடும் குற்றச்சாட்டுகளை ஆதரிக்கும் புதிய சான்றாக உள்ளது. இந்த தகவல் தற்போதைய இஸ்ரேல் கமாஸ் மோதலின் பொதுமக்கள் பாதுகாப்பு, மனித உரிமைகள் மற்றும் சர்வதேச சட்டம் ஆகிய தளங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். உக்ரைனின் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் ட்ரோன் தாக்குதல் கையாளும் தந்திரோபாயம் ரஷ்யாவின் முக்கியமான எண்ணெய் ஏற்றுமதியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பெரிய எண்ணெய் களஞ்சிய தளங்கள் மற்றும் ரஷ்ய கடற்படையுடன் இணைந்து திறந்தவெளி எண்ணெய் போக்குவரத்து இணைப்புகள் நேரடியாக தாக்கப்பட்டன. கீவ் அரசின் தகவல்படி ரஷ்யாவின் பிரிமோர்ஸ்க் மற்றும் உஸ்ட்லூகா துறைமுகங்களில் எண்ணெய் ஏற்றுமதி தடங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இதன் விளைவாக பன்னாட்டு எண்ணெய் விலைகளிலும் இயல்பான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே ரஷ்ய படைகள் உக்ரைனின் தெற்கு சபோரிஜா பகுதியில் உள்ள ட்ரிஃப்னோபிலியா மற்றும் மாலா டோக்மாக்ஷா என்னும் இரண்டு முக்கியமான கிராமங்களை கைப்பற்றியதாக அறிவித்துள்ளனர். இந்த இரண்டு கிராமங்கள் தென்கிழக்கு உக்ரைனின் ராணுவ பரிமாற்றத்திற்கு அத்தியாவசியமானவை. ரஷ்யா இந்த மூலோபாய வெற்றிகளின் மூலம் உக்ரைனை அடக்கிய தன் நிலையை பலப்படுத்தும் நோக்கில் முன்னேறி வருகின்றது. ரஷ்ய தாக்குதலை எதிர்கொள்வதில் உக்ரைன் படைகள் சிறிய அளவிற்கு குறைந்த எண்ணிக்கையுடன் தீவிர போராட்டங்களை எதிர்கொள்கின்றன. சவாலான சூழ்நிலையில் கூட உக்ரைனிய படைகள் தந்திரமாக தற்காப்பு தளங்களை மாற்றியமைத்து வருகின்றார்கள். ரஷ்யாவின் எதிர்ப்பு நடவடிக்கையையும் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலின் பரவலான பயன்பாட்டையும் உலகின் பெரும்பாலான நாடுகள் கவனமாக கவனித்து வருகின்றன. எண்ணெய் சந்தையில் ஒழுங்கீன நிலைமை உருவானாலும் இந்த தாக்குதலின் மூலம் ரஷ்யா பொருளாதார தாக்கத்திற்கு உள்ளாகின்றது. ரஷ்யா உக்ரைன் மோதல் நீண்டகால போராட்டமாக மாறி இரு நாடுகளும் ராணுவ, பொருளாதார மற்றும் அரசியல் வடிவங்களில் புதிய அமைப்புகளை எதிர்கொள்கின்றன. இந்த சமீபத்திய நிகழ்வுகள் போரின் மூலோபாய திசையை மாற்றக்கூடியதாக மாறி வருகின்றது. காசா நகரில் போர் முடிந்த பின் எஞ்சியிருந்த உதிரிகளையும் பாதிக்கப்பட்ட கட்டடங்களையும் அகற்றும் நோக்கில் நாங்கள் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவோம் என்ற பிரச்சாரம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. இந்த முயற்சியில் உள்ளூர் அமைப்புகள் மட்டுமின்றி ஐக்கிய நாடுகள் சபையின் பல நிறுவனங்களும் இணைந்துள்ளன. அழிக்கப்பட்ட கட்டடங்கள் சுத்தப்படுத்தல், போர் காரணமாக சிதைவடைந்த வீடுகள், கட்டடங்கள் மற்றும் பொது வசதிகள் அனைத்தும் திட்டமிட்ட முறையில் அகற்றப்படுகின்றன. அந்த பகுதியில் உள்ள குடியிருப்பாளர்களும் சர்வதேச உதவியாளர்களும் இணைந்து பட்டறை மற்றும் வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படுகின்றன. பெண்கள், குழந்தைகள் மற்றும் காயம் ஏற்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு சுகாதார வலையமைப்பு வழியாக அடிப்படை சேவைகள் வழங்கப்படுகின்றன. உள்ளூர் மக்கள் நான் காசாவை உன் கைகளால் மீண்டும் கட்டுவேன் என்று ஆரவாரத்துடன் உடன் நின்று செயல்பட்டு வருகின்றார்கள். இந்த இயக்கம் காசாவின் சமூக வலிமையை மீண்டும் புனரமைக்கக்கூடிய வழிகாட்டி திட்டமாக பார்க்கப்படுகின்றது. மத்திய கிழக்கு பகுதியில் அமைதி முயற்சிகள் அடிப்படையில் காசாவின் மீள் நிர்மாணம் சர்வதேச ஒத்துழைப்புக்கான ஒரு முக்கிய அத்தியாயமாக மாறியுள்ளது. இந்த மறுகட்டமைப்பு முயற்சி காசாவை பொருளாதார ரீதியாக நிலை தடுமாறிய விவசாயம் மற்றும் தொழில்களிலிருந்து மீளவும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க உதவுவதுடன் மனிதநேய பங்கையும் நம்பிக்கையூட்டுகின்றது. இந்த பிரச்சாரம் ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் ஒழுங்கு மீட்கும் நோக்குடன் போர் முடிந்த பின் காசா மீண்டும் தனது கால்களை நிலைப்படுத்திக் கொள்ளும் ஒரு முக்கிய கட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மேற்கு கரையில் ஜூத தீவிரவாதம் என்று மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான வன்முறைகள் திடீரென அதிகரித்து வருவதால் இந்த சூழ்நிலையில் அரசாங்கத்தின் செயலிழப்பு பயத்தை அதிகரிக்கின்றது. புலனாய்வு மற்றும் கண்காணிப்புகள் மூலம் பல உண்மைகள் உறுதியானாலும் நிலைமை கட்டுப்பாட்டை மீறி வருகின்றது. நவம்பரில் துல்கர்மின் அருகே உள்ள பேட்லேட் கிராமத்தில் சுமார் நூறு ஜூத தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வாகனங்களுக்கு தீ வைத்து வீடுகளை சேதப்படுத்தி பல பாலஸ்தீனியர்களை காயப்படுத்தினர். இது ஒரு தனியான சம்பவம் அல்ல. கடந்த மூன்று ஆண்டுகளில் இத்தகைய தீவிரவாத நடவடிக்கைகள் பெருகியுள்ளன. எண்பத்தி ஐந்து வன்முறை சம்பவங்கள் கடந்த காலாண்டில் மட்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டிலும் பார்க்க மூன்றரை மடங்கு அதிகமாகும். ஐ டி எஃப் அதிகாரிகளின் தகவல் படி தீவிர யூத பிரிவினர்கள் மேற்கொள்ளும் இந்த தாக்குதல்கள் பாலஸ்தீனிய எதிர்ப்பை பெரிதும் தூண்டி வருகின்றது. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் நிர்வாக காவலில் இருந்து பலரையும் விடுவித்ததால் இந்த நடவடிக்கைகளுக்கு தடை குறைவாகிவிட்டது. தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென் கிவிர் போன்ற வலதுசாரி தலைவர்கள் தீவிரவாதிகளுக்கு எதிரான செயல்பாடுகளில் மந்தமாக செயல்படுவதாக விமர்சிக்கப்படுகின்றனர். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைதியான நிலைப்பாடு மக்களிடையே குழப்பத்தை உருவாக்குகின்றது. இந்த வன்முறையை கண்டித்து ஜேஷா கவுன்சில் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஐ டி எஃப் தலைவர்களும் இது சர்வதேச மக்களிடையே இஸ்ரேலின் மதிப்பையும் சகாக்களுடனான உறவையும் பாதிக்கும் என எச்சரிக்கின்றனர். இஸ்ரேல் அரசாங்கம் இந்த ஜூத தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த விருப்பம் இல்லையா அல்லது திறன் இல்லையா என்ற கேள்வி இன்று மீண்டும் வலுவடைந்துள்ளது. ஜார் செய்தாலும் எந்த ஜாதியையும் சார்ந்திருந்தாலும் வன்முறையை சகித்துக் கொள்ள முடியாது. காசாவிலும் மேற்கு கரையிலும் அமைதி நிலவ விரும்பினால் முதலில் உள்ளக வன்முறையை கட்டுப்படுத்துவதே மூலக்கருவி என்பதை அரசு உணர வேண்டும். எல்லை மோதல்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானின் பொருளாதாரங்களை ஒப்பிடும்போது இவற்றின் முன்னேற்ற பாதையில் பெரிய வேறுபாடு காணப்படுகின்றது. பல தசாப்த கால போர்க்குழப்பங்களால் நெருக்கடியை சந்தித்து ஆப்கானிஸ்தான் இன்று நாணய நிலைத்தன்மையும் உயர்ந்து வரும் வரி வருவாயுடனும் முன்னேறி வருகின்றது. தலிபான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பின் உள்ளக வளங்களை குறைக்காமல் நிர்வாகம் செய்யும் முயற்சி உள்ளக வருவாயை அதிகரித்ததோடு வெளிநாட்டு உதவியிலிருந்து குறைந்த சார்பையும் கொண்டுள்ளது. மாறாக பல ஆண்டுகளாக வெளிநாட்டு உதவிகள் இருந்த போதிலும் பாகிஸ்தானின் பொருளாதார நிலைமை மோசமாகிவிட்டது. அதிகமான வெளிநாட்டு கடன்களுக்கு உள்ளாகி I M F போன்ற கடனுதவி தொகுப்புகள் இருந்தாலும் பாகிஸ்தானின் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி, அதிகப்படியான பணவீக்கம், உணவு மற்றும் எரிபொருள் விலைகளில் அதிகரிப்பு போன்றவை பொதுமக்கள் வாழ்க்கையை சீரழிக்கின்றன. அரசியல் நிலை மாற்றம் மற்றும் அசம்பாவிதம் அதை மேலும் பாதித்துள்ளது.
இந்த இரு நாடுகளின் நிலைமையை ஒப்பிடும்போது எடுத்துக்காட்டாக ஆப்கானிஸ்தான் தன்னுடைய உள்ளக ஆட்சி கட்டமைப்பை மையமாக வைத்து பொருளாதார ரீதியாக மேலோங்கி நிற்கின்றது. ஆனால் பாகிஸ்தான் வெளிநாட்டு உதவியிலும் கடனை சார்ந்து வாழ்வியலும் துவண்டு கிடக்கின்றது என்பதை காணலாம். நாணயம், கடன் மற்றும் மேற்கொள்ளப்படும் பொருளாதார நடவடிக்கைகள் ஆகியவற்றில் ஏற்பட்ட வேறுபாடுகள் இவ்விரு நாடுகளின் எதிர்காலத்தை முற்றிலும் மாறுபடுத்துகின்றன. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாநில முதல்வர் சோகைல் அப்ரடி பாகிஸ்தான் ராணுவத்தால் மேற்கொள்ளப்படும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் பஷ்டூன் மக்களை குறிவைத்து பயன்படுத்தப்படுவதாக தீவிர குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அப்பாவியான மக்கள் போராளியாக குற்றம் சாட்டப்பட்டு குழப்பத்தில் ஆழ்த்தப்படுவதை அவர் கண்டித்துள்ளார். இஸ்லாமாபாத் அரசு பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகளை ஒரு ஒடுக்குமுறை ஆயுதமாக மாற்றியுள்ளது. இது போராளிகளை குறிவைப்பதற்கு பதிலாக பஷ்டூன் சமூகங்களை துன்புறுத்துவதற்காக பயன்படுத்தப்படுகின்றது என்று அப்ரடி விமர்சித்துள்ளார். கைபர் பக்துன்வா பிராந்திய பஷ்டூன் மக்கள் பாகிஸ்தான் மாநிலத்தின் மிக பழைய இனக்குழுக்களில் ஒன்றாகும். அவர்களின் அரசியல் மற்றும் மனித உரிமை கோரிக்கைகள் வரலாற்று ரீதியாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த சில ஆண்டுகளில் நடந்த இராணுவ நடவடிக்கைகளில் பலர் உயிரிழந்துள்ளதையும் சமூக அமைப்பாளர் குழுக்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அப்ரடியின் இக்கருத்துக்கள் பாகிஸ்தான் வடமேற்கில் அரசியல் மற்றும் இன அடையாள விவாதங்களை மீண்டும் தீவிரமாக்கியுள்ளன. போராளிகளை தடுக்க வேண்டிய அவசரத்தையும் பஷ்டூன் மக்களின் மனித உரிமை பாதுகாப்பையும் சமநிலைப்படுத்த இஸ்லாமாபாத் ஆட்சியாளர்கள் பல சவால்களை காண்கின்றனர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக பாகிஸ்தான் அரசு அல்லது ராணுவம் எந்த அதிகாரப்பூர்வ பதிலும் அளிக்கவில்லை. அமெரிக்க வெளியுறவுத்துறை வெனிசுலா போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வன்முறையில் ஈடுபடும் கார்டல் டி லால் சோலாஸை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என அறிவிக்க இருப்பதாக அறிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஐந்து அன்று அமெரிக்க நிதியமைச்சகம் இந்த கும்பலை உலகளாவிய பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்த்ததை தொடர்ந்து செய்யப்படும் முக்கிய நடவடிக்கையாகும். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் தலைமையில் இயங்குவதாகவும் நாட்டின் ராணுவம், நீதித்துறை மற்றும் சட்டமன்றம் உள்ளிட்ட அரசாங்க அமைப்புகளை ஊழல் செய்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கு போதைப் பொருட்களை கடத்தி வருவதாகவும் அமெரிக்க அரசு குற்றம் சாட்டியுள்ளது. மதுரோவோ அவரது ஆதரவாளர்களோ வெனிசுலாவின் சட்டப்பூர்வமான ஆட்சியாளர்கள் அல்ல என்றும் வெளிநாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ராணுவம் தெரிவிக்கையில் போதைப்பொருள் கப்பலை இலக்காக கொண்டு ஏராளமான தாக்குதலை நடத்தியுள்ளது. சமீபத்திய தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். செப்டம்பர் முதல் இத்தகைய தாக்குதல்கள் இருபத்தி ஒரு முறை நடப்பதாக பென்டகன் தெரிவித்துள்ளது. அமெரிக்க காங்கிரஸில் உள்ள சிறு உறுப்பினர்கள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் ஆகியவை இத்தகைய நடவடிக்கைகள் சட்ட மற்றும் மனித உரிமை களத்தில் சர்ச்சைகளை எழுப்பியுள்ளன. போதைப்பொருள் பயங்கரவாதிகளை நிதியுதவி கிடைக்காமல் செய்யவும் தேசிய பாதுகாப்பை பாதுகாக்கவும் அமெரிக்கா நடவடிக்கை எடுக்க தொடரும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் அமெரிக்கா வெனிசுலா உறவுகளில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி கரீபியன் பிராந்தியத்தில் ராணுவ மற்றும் அரசியல் துணுக்குகளை உருவாக்கியுள்ளது.
உக்ரைனில் ரஷ்யா நடத்திய தொடர்ச்சியான தாக்குதலில் சமீபத்தில் கார்கிவ் பகுதியில் பெலக்சியா நகரில் நடந்த இரவு நேர ஏவுகணை தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர். காயமடைந்து பத்து பேரில் பதினான்கு, பன்னிரண்டு மற்றும் பதினோரு வயதுடைய குழந்தைகளும் உள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒன்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கார்கிவ் பிராந்திய நிர்வாக தலைவர் ஓலே சினிகுபோவ் தெரிவித்தபடி கட்டிடங்கள் மற்றும் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் தாக்குதலால் சேதமடைந்துள்ளன. அவசர சேவை குழுக்கள் தொடர்ந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இதற்கு முன் பெலக்சியா மீது நடந்த ட்ரோன் தாக்குதலால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கார்கிவ் மற்றும் அதன் அருகிலுள்ள பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து ஏவுகணை, ட்ரோன் மற்றும் குண்டு தாக்குதல்கள் ஏற்பட்டு வருவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிக்கையில், ஹமாசுடன் ஏற்பட்ட சமீபத்திய போர் நிறுத்தத்திற்கு பின் கூட பாலஸ்தீன அரசு அமைப்பை தடுக்க வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை மீண்டும் உறுதி செய்துள்ளார். இதுகுறித்து அமைச்சர் கூட்டத்தில் நெதன்யாகு, ஜோர்டான் நதியின் மேற்கு பகுதியிலும் எந்த பகுதியில் பாலஸ்தீன அரசு அமைக்கப்படுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்று தெரிவித்தார். இந்த கருத்திற்கு ஒத்துக்கொண்டு தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் இந்த அரசை உருவாக்க அனுமதிப்பது கூட்டணியை ஆபத்திலாக்கும் என எச்சரித்துள்ளனர். இதே நேரத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீன அரசை ஆதரிக்கும் வகையில் வரைவு தீர்மானம் முன்மொழியப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா பகுதியில் சர்வதேச படைகள் உதவியதை ஏற்க தயார் என தெரிவித்தாலும் இறுதி முடிவு இஸ்ரேலின் பாதுகாப்பில் இருப்பதாகவும் நெதன்யாகு குறிப்பிட்டார். ஈக்வடார் குற்ற உலகின் பெரும் தலைவரான வில்மர் பிப்போ சாவட்ரியா பாறை ஸ்பெயினில் பல ஆண்டுகள் பதுங்கிச் சென்ற வாழ்க்கைக்கு பிறகு கைது செய்யப்பட்டார். லாஸ் லோபாஸ் போதைப்பொருள் கும்பலின் தலைவராக இருந்த இவர் போலியான ஆவணங்களால் தன்னையே இறந்ததாக காட்டி காவல்துறையிலிருந்து தப்பித்து வந்தார். ஸ்பானிஷ் காவல்துறை மற்றும் ஈக்வடார் அரசாங்கம் இணைந்து நடத்திய நடவடிக்கையின் போது மலைகா நகரில் பீப்போ பிடிக்கப்பட்டார். இவருடைய கும்பல் போதைப்பொருள் கடத்தல், ஒப்பந்த கொலைகள் மற்றும் அசல் தங்கச் சுரங்கங்களின் கட்டுப்பாடு ஆகியவற்றில் ஈடுபட்டது. America சமீபத்தில் இந்த கும்பலை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தது. ஈக்வடாரில் போதைப்பொருள் வன்முறைகள் அதிகரித்து வரும் நிலையில் பிப்போவின் கைது முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் போரின் முன்னணியில் நிலைமை மிகுந்த பதட்டத்துடன் உள்ளது. நவம்பர் பதினாறாம் தேதியில் மட்டும் நூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் மோதல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய படைகள் நாற்பத்தி மூன்று வான்வழி தாக்குதல்களையும் நூற்றி ஐந்து வழிகாட்டப்பட்ட குண்டுகளையும் பயன்படுத்தினர். உக்ரைனிய பாதுகாவலர்கள் வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் டொனெட்ஸ்க் பகுதிகளிலும் தாக்குதல்களை எதிர்த்து வருகின்றனர். இருதரப்பிலும் வீர உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. ரஷ்ய படைகளில் நூற்றி பதினேழு பேர் கொல்லப்பட்டதாக உக்ரைன் பக்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.